கிறிஸ்துமஸ் நற்செய்தி. கிறிஸ்துமஸ் என்பது இயேசு கிறிஸ்துவின் பிறப்பை நினைவு கூறும் நன்னாளாகும். கிறிஸ்துமஸை கிறிஸ்துவர்களின் பண்டிகை என்று சொல்வதை விட இந்த உலகத்தில் உள்ள எல்லா மக்களும் இயேசு கிறிஸ்துவின் பிறப்பை நினைவு கூறிய வேண்டிய நன்னாள் என்று கூறினால் சரியாகும். உண்மையான பரிசுத்தமுள்ள தெய்வம் ஒருவர் மட்டும் உண்டு. அவருடைய மனித அவதாரமாக இயேசு கிறிஸ்து பிறந்தார். இரண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முன்னர் பாலஸ்தீன நாட்டில் ஒரு சாதாரண குடும்பத்தில் ஏழ்மையின் கோலத்தில் அதிசய பாலனாக இயேசு பிறந்தார். ஏரோது என்பவன் அரசனாக இருந்த நாட்களில் பாலஸ்தீனத்தில் உள்ள பெத்லகேம் என்னும் சிற்றூரில் இயேசு பிறந்தார். கன்னி மரியாளின் கர்ப்பத்தில் தோன்றி பிறந்த அவருடைய அதிசய பிறப்பு அநேக நூற்றாண்டுகளுக்கு முன்னரே முன் அறிவிக்கப்பட்டிருந்தது. இந்த தீர்க்க தரிசன கூற்றுகள் எல்லாம் அந்தந்த காலங்களில் அப்படியே நிறைவேறின. இயேசு என்ற பெயருக்கு அவர் தமது மக்களின் பாவங்களை நீக்கி அவர்களுக்கு விடுதலையும் மீட்பையும் அருள்வார் என்று பொருள். பாவத்தில் வீழ்ந்திருக்கும் மனுக்குலத்தை மீட்டெடுக்க இயேசு இந்த உலகத்திற்கு வந்தார். மனிதனை பாவத்திலிருந்து விடுதலையாக்கவே அவர் மனித அவதாரம் எடுத்து வந்தார். இயேசுவே அன்பின் அவதாரம். அவரே இறைவனின் ஒரே அவதாரம், ஒப்பற்ற அவதாரம். இயேசு பிறந்தபோது அவருடைய அற்புத பிறப்பை பற்றிய நல்ல செய்தியை தேவ தூதர்கள் மேய்ப்பர்களுக்கு அறிவித்தனர். பாலஸ்தீனத்திற்கு கிழக்கே இருந்து ஞானிகள் ஒரு அற்புத நட்சத்திரத்தால் வழிநடத்தப்பட்டு பெத்லஹேம் ஊர் பரிசுத்த பாலகனை பணிந்து கொள்ள வந்தனர். ஆண்டவராகிய இயேசுவின் பிறப்பை பற்றிய செய்தியை உங்களுக்கு அறிவித்து இந்த மகிழ்ச்சியில் நீங்களும் பங்கு கொள்ள உங்களை அழைக்கிறோம். இயேசு கிறிஸ்துவின் பிறப்பு உலக சரித்திரத்தை கிறிஸ்துவுக்கு முன் என்றும் கிறிஸ்துவுக்கு பின் என்றும் இரண்டாக பிரித்தது. மனோ தத்துவ ஞானத்தில் மூழ்கி கிடந்த கிரேக்க ஞானத்தை முற்றிலும் மாற்றிவிட்டது. படைபலத்தால் இருமாப்படைந்திருந்த ரோம பேரரசின் அடிப்படையே ஆட்டி அசைத்தது. சம்பிரதாயத்திலும் சன்மார்க்கத்திலும் வேரூன்றி நின்ற யூத குல சடங்காச்சாரங்களுக்கு ஒரு மாபெரும் முற்றுப்புள்ளியை வைத்தது. அதற்கு காரணம் இயேசு கிறிஸ்து உலக மக்களுக்கு இறை வாழ்வை, ஒரு புதிய வாழ்வை கொண்டு வந்ததே ஆகும். பாவத்தன்மையிலும் பாவச் செயல்களிலும் வியாதியிலும் மரண பயத்திலும் சாபத்திலும் அறியாமையிலும் மூழ்கி கிடந்த மனிதருக்கு மறுமைக்குரிய அருள் நிறைந்த ஒரு புதிய வாழ்வை அவர் எடுத்து வந்தார். இயேசு பிறப்பிலும் வாழ்க்கையிலும் அதிசயமானவராகவே விளங்கினார். பேச்சிலும் பிரசங்கத்திலும் போதனையிலும் இறைவனின் அதிகாரத்தை அவர் வெளிப்படுத்தினார். அவர் செய்த அற்புத செயல்களிலும் நற்தொண்டுகளிலும் தெய்வத்தின் ஆற்றலையும் அன்பையும் மனிதனுக்கு வெளிப்படுத்தி காண்பித்தார். இயேசு கிறிஸ்து ஏதோ ஒரு மகாத்மாவாக பணியாற்றி புகழை பெற இவ்வுலகில் பிறக்கவில்லை. சாக பிறந்த இயேசு என்று கூறினால் அது மிகையாகாது. சாக பிறந்தாரா என்று வியப்புடன் நீங்கள் கேட்கலாம். ஆம், பாவத்திற்கான பிராயச்சித்த பலியாக பரமன் இயேசு மரிக்க வேண்டியது அவசியமாயிருந்தது. அவர் சிலுவையில் அறையப்பட்ட போதும் உத்தமனாகவே நியாயம் தீர்க்கப்பட்டார். இயேசுவின் மரணத்தோடு அவரது வாழ்க்கை வரலாறு முடியும் என்று அவரை விரோதித்தவர்கள் நினைத்தார்கள். கடவுள் கடவுளாகவே இருக்கட்டும், நான் நானாகவே இருக்கிறேன் என்பது அநேகருடைய கொள்கை. அதாவது கடவுளுக்கும் அவர்களுக்கும் இடையே ஒரு உள்ளான உண்மையான உறுதியான உறவு கிடையாது. அப்படிப்பட்டவர்கள் வாழ்க்கையில் தங்கள் குணத்தை மாற்ற முடியாமல் தவிக்கிறார்கள். கெட்ட பழக்கங்களிலிருந்து விடுதலை இல்லாமல் துடிக்கிறார்கள். வாழ்க்கையில் அழகும் ஆனந்தமும் ஆசீர்வாதமும் பெற்று அனுபவியாமல் திசைக்கிட்டு அலைகிறார்கள். தெய்வமே தன்னை தாழ்த்தி உலகத்தில் பிறந்த எந்த மனிதனும் அவருடைய அன்பையும் ஆற்றலையும் பெற்றுக்கொள்ள வேண்டும் என்ற உயரிய நோக்கத்துடன் இவ்வுலகில் பிறந்தார். இயேசு அவதரித்தது துஷ்ட நிக்கரக சிஷ்ட பரிபாலனம் செய்ய அல்ல, அதாவது பாவிகளை தண்டித்து அழிப்பதற்காக அல்ல, தாழ்ந்தவர்களை சீர்தூக்கவும் அன்பினால் நிரப்பவும் பரிசுத்தப்படுத்தவுமே இயேசு மனிதனாக பிறந்தார். உங்களை நேசிக்கிற இயேசு கிறிஸ்து உங்களுக்காக இந்த உலகத்திற்கு மனிதனாக வந்தார். உங்கள் பாவங்களுக்காக உங்களுக்கு பதிலாக சிலுவையில் அறையப்பட்டு ரத்தம் சிந்தி மரித்த இயேசு கிறிஸ்து மூன்றாம் நாள் உயிரோடு எழுந்தார். இன்றைக்கும் ஆண்டவராகிய இயேசு உயிருடன் இருக்கிறார். அவர் உங்களை நேசிக்கிறார். ஜெபம். ஆண்டவராகிய இயேசுவே, உலக இரட்சகரே, உம்மை துதிக்கிறேன். இயேசுவே, உம்மை என் சொந்த இரட்சகராக ஏற்றுக்கொள்கிறேன். என் உள்ளத்தில் நீர் தங்கியிருந்து உமது வெளிச்சத்தை விளங்கச் செய்யும். ஆமேன்.